மட்டக்களப்புக்கு போயிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களுடைய உரிமைகளை வழங்குதல் தான் என்னுடைய முதன்மையான விடயம் என்று கூறியிருக்கிறார். அவர் கூறிய மக்களின் உரிமை என்பது மக்களுக்கான காணி உரிமை, மக்களுக்கான வீட்டுரிமை, மக்களுக்கான வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம். அவர் மக்களை குடும்பங்களாகவும் தனிநபர்களாகவும் தான் பார்க்கின்றார். சமூகங்களாக அவர் பார்க்க தயாராக இல்லை. இது மிகவும் ஆபத்தானது. மட்டக்களப்பை விரைந்து அபிவிருத்திக்குள் கொண்டு வரப்போகின்றோம் என்று கூறி மகாவலி திட்டமும் விரைந்து செயற்படுத்தப்படும் என்று சொல்லுகின்றார். அந்த கட்டுமீறிய அதிகாரங்களை தன் கையில் கொண்டிருக்கின்ற மகாவலி அபிவிருத்தி சபை, அந்த சபை இதுவரையும் இலங்கையில் எந்த விதத்திலும் ஒரு பன்மைத்துவமாக நடக்கவில்லை. ஏனைய இனங்களுக்கு சாதகமாகவோ ஏனைய இனங்களையும் சமமாக அணுகியோ நடக்கவில்லை என்பது கடந்த கால வரலாறு. திருகோணமலையிலும் அம்பாறையிலும் வவுனியாவிலும் முல்லைத்தீவிலும் இந்த மகாவலி அபிவிருத்தி சபையின் நடவடிக்கைகள் தான் மிக பாரதூரமான இனத்துவ அழிப்புகளுக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. தமிழ் மக்களின் நிலங்களை பிரிப்பதற்கும் பறிப்பதற்கும் கூட காரணமாக இருந்திருக்கிறது. தமிழ் மக்களின் பிரதேசங்களில் சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றுவதற்கும் காரணமாக இருந்திருக்கின்றது. எங்கோ யாருடைய அவசர நிகழ்ச்சி திட்டத்திற்காக கொண்டு வந்து எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவற்றை செய்வது மிகவும் அபத்தமானதும் ஆபத்தானது. இந்த உலகத்தினுடைய புதிய கோட்பாடு மக்களை கையேந்தும் இனமாக மாற்ற முயற்சிக்கின்றது. தன்னுடைய உலக சந்தையில் மக்கள் எல்லோரும் நுகர்வு உதிரிகளாக மாற்றப்பட வேண்டும், கையேந்திகளாக தங்கி வாழ்பவர்களாக மாற்றப்பட வேண்டும். சர்வதேச நிறுவனங்களும் அதனால் அனுகூலம் அடைகின்ற அரசியல் தலைமைகளும் அங்கு தாங்கள் மக்கள் மேல் சவாரி செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். எனவே அவர்கள் மக்களை ஒரு கையேந்தி அநாதர்களாகத்தான் மாற்ற முயற்சிக்கின்றார்கள். நாங்கள் அந்த நிலைக்கு எங்களுடைய மக்களை இட்டுச் செல்லக்கூடாது. இன்று இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற ஒரு பக்கம், சர்வதேச நாணய நிதியத்தினூடாக பொருளாதாரம் மேம்படுகின்றது என்று ஒரு பேச்சு உரைகள் இன்னும் ஒரு பக்கம். ஆனால் இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் மக்கள் பிரதேசங்களில் நடக்கப் போன்ற அபிவிருத்திகள் விரைந்து நடக்கப் போகின்றது என்ற விடயங்கள் இன்னொரு மூன்றாவது பக்கமாக இருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்புக்கு போயிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்களுடைய உரிமைகளை வழங்குதல் தான் என்னுடைய முதன்மையான விடயம் என்று கூறியிருக்கிறார். அவர் கூறிய மக்களின் உரிமை என்பது மக்களுக்கான காணி உரிமை, மக்களுக்கான வீட்டுரிமை, மக்களுக்கான வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம். அவர் மக்களை குடும்பங்களாகவும் தனிநபர்களாகவும் தான் பார்க்கின்றார். சமூகங்களாக அவர் பார்க்க தயாராக இல்லை. இது மிகவும் ஆபத்தானது. நாங்கள் ஒரு மக்கள் தொகுதியை நாட்டு குடிமக்கள் என்று பார்ப்பதாக இருந்தால் அதற்கு அடுத்த பரிமாணமாக அவர்களை ஒரு இன சமூகமாக பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்த பரிமாணமாக அவர்களை ஒரு பிரதேசத்துக்குரிய சமூகமாக பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்த பரிமாணமாக அவர்களை ஒரு பண்பாட்டுக்குரிய சமூகமாக பார்க்க வேண்டும். அந்த கூடி வாழும் பண்புகளை எந்த அளவுக்கு நாங்கள் அங்கீகரிக்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் நாட்டின் குடிமக்கள் சமூகம் என்ற கருத்தியலும் வலுப்படும். அவ்வாறு இல்லாமல் நாட்டின் குடிமக்கள் எல்லாம் நாங்கள் ஒரு நிலை என்று சொல்லிக்கொண்டு கீழே உள்ள மக்களை உதிரிகளாக்கி குடும்ப அங்கத்தவர்கள் குடும்பங்களினுடைய நலன்கள் என்ற வகையில் பேசுவது மிக ஆபத்தானது. அவர் மட்டக்களப்பில் போய் பேசும்போது இந்த குடும்பங்களை மையப்படுத்தியாதான் அவருடைய முயற்சிகள் எல்லாமே நடந்திருக்கின்றது. இவ்வளவும் செய்தவர் மட்டக்களப்பை விரைந்து அபிவிருத்திக்குள் கொண்டு வரப்போகின்றோம் என்று கூறி மகாவலி திட்டமும் விரைந்து செயற்படுத்தப்படும் என்று சொல்லுகின்றார். இந்த இடத்தில் தான் நாங்கள் மிக கவனமாக அதனை பார்க்க வேண்டும். அவர் கூறுகின்ற மகாவலி திட்டம் என்றால் என்ன, அதனை செய்ய போகின்றவர்கள் யார், அந்த கட்டுமீறிய அதிகாரங்களை தன் கையில் கொண்டிருக்கின்ற மகாவலி அபிவிருத்தி சபை, அந்த சபை இதுவரையும் இலங்கையில் எந்த விதத்திலும் ஒரு பன்மைத்துவமாக நடக்கவில்லை. ஏனைய இனங்களுக்கு சாதகமாகவோ ஏனைய இனங்களையும் சமமாக அணுகியோ நடக்கவில்லை என்பது கடந்த கால வரலாறு. திருகோணமலையிலும் அம்பாறையிலும் வவுனியாவிலும் முல்லைத்தீவிலும் இந்த மகாவலி அபிவிருத்தி சபையின் நடவடிக்கைகள் தான் மிக பாரதூரமான இனத்துவ அழிப்புகளுக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. தமிழ் மக்களின் நிலங்களை பிரிப்பதற்கும் பறிப்பதற்கும் கூட காரணமாக இருந்திருக்கிறது. தமிழ் மக்களின் பிரதேசங்களில் சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றுவதற்கும் காரணமாக இருந்திருக்கின்றது. எனவே அந்த மகாவலி அபிவிருத்தி சபை தான் இப்பொழுது மட்டக்களப்பிலிருந்து அனர்த்த திட்டத்தை விரிவுபடுத்தப் போகின்றதா? அப்படி என்று சொன்னால் மாதுரு ஓயா திட்டத்தின் வலதுகரை திட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வலதுகரை என்பது மட்டக்களப்பினுடைய படுவான்கரை எனப்படும் பிரதேசம். அந்த பிரதேசத்துக்குள் வருவதுதான் இப்பொழுது பிரச்சனைக்குரிய இடமாக மாறியுள்ள மாதவனை, மயிலத்தமடு போன்ற இடங்கள். எனவே அவர் அந்த விடயங்களுக்கான தீர்வுகளை அந்த மக்கள் 2 வருடங்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு அதுக்குரிய தீர்வுகளை சொல்லாமல் மகாவலி திட்டம் விரைவுபடுத்தப்படும் என்று சொன்னால் அவர் சொல்ல வந்த முயற்சி என்ன, செய்தி என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் மன்னாரில் காற்றாலை மின்சாரத்தை உருவாக்குவது. மன்னார் தீவு ஒரு மிக ஒடுங்கிய நிலப்பகுதி. அதுவும் வெறும் ஒடுங்கிய நிலப்பகுதி என்பதை விட இலங்கைக்கும் இந்திய உபகண்டத்துக்கும் இடையிலான ஒரு நிலத்தொடர்பை தாங்கி நிற்கின்ற பகுதி. எனவே அதற்கு ஒரு மிகப்பெரிய பெறுமதி உண்டு, காசு பெறுமதி அல்ல, ஒரு மூலோபாய பெறுமதி உண்டு. அதே போல் அங்கு வாழுகின்ற மக்களுக்கு ஒரு வாழ்வாதார பெறுமதியும் அங்கு உண்டு. எனவே அந்த தீவில் முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்கள் எல்லாமே இந்த ரெண்டு விடயங்களையும் பாதிக்காமல் இருக்க வேண்டும். அந்த தீவில் வாழுகின்ற மக்களை எந்த விதத்திலும் அந்த தீவிலிருந்து அகற்றுகின்ற நிகழ்ச்சி திட்டமாக இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. மன்னார் தீவினுடைய முதன்மையான பொருளாதாரமே கடல் வளம், மீன்பிடி. வடகிழக்கே பாக்கு நீரிணைக்குள்ளும் வடமேற்கே மன்னார் வளைகுடா என்று சொல்லப்படுகின்ற கடற்பகுதியையும் அவர்கள் தங்களுடைய கடல் வள பொருளாதாரத்துக்குள் தங்க வைத்திருக்கின்றார்கள். அந்த தீவின் இரண்டு பக்கத்திற்கூடாக மேல்கடல் கீழ்கடல் என்று அவர்கள் சொல்வார்கள். அந்த ரெண்டு கடலுக்கூடாகவும் அவர்கள் அந்த கடல் வளத்தை அறுவடை செய்கின்றார்கள். அவர்களுடைய ஆளுமையை வளப்படுத்தி வலுப்படுத்தி விஸ்தரிப்பதன் மூலம் விரிவுபடுத்தினால் அவர்களால் வடகிழக்கே பேதுரு கடலடி தள மேடை என்று சொல்லப்படுகின்ற அந்த மீன்பிடி வளங்கொண்ட கடல் பிரதேசம் வரையும் பயணித்து மிகப்பெரிய கடல் வளத்தை கொண்டு வந்து தேசத்திற்கு நாட்டிற்காக சேர்க்கலாம். தற்போதும் கணிசமான அளவு சேர்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அதே போன்று கீழே மற்ற பக்கத்தில் இந்தியாவின் எல்லைக்குள் முழுமையாக இருக்கக்கூடிய வெஜ் பேங்க் என்று சொல்லப்படுகின்ற அந்த மீன்பிடி வளங்கூடிய அந்த கடற்பிரதேசம், அந்த பிரதேசத்துக்கு செல்வதற்கும் அதையும் தாண்டி அரபிக்கடலுக்கு போவதற்கும் ஏனைய இடங்களுக்கு போவதற்கு கூட மன்னார் மீனவர்களுக்கு சாத்தியமானது. அப்படி என்றால் மன்னார் தீவு மீனவர்களும் மன்னார் மாவட்ட மீனவர்களுக்கும் மீன்பிடி என்பது மிக பாரிய பொருளாதாரம். அந்த மீன்பிடி பொருளாதாரத்தை தகர்க்கும் வகையில் அங்கு எந்த அபிவிருத்தி திட்டங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று மீனவர்கள் கேட்கின்ற ஒரு முதன்மையான கேள்வி, பல மில்லியன் ரூபாய்களை பல மில்லியன் டாலர்களை உங்களுக்கு உழைத்து தருகின்ற ஒரு மீன்பிடி பொருளாதாரத்தை நாங்கள் போருக்கு முன் வைத்திருந்தோம். போருக்கு பின்பு அந்த அளவுக்கு கூட எங்களை மீள கட்டித்தரவில்லை, எங்களை மீள புனர்வாழ்வு எங்களுக்கு தரவில்லை, எங்களை ஆளுமைப்படுத்தவில்லை. ஆனாலும் நாங்கள் எங்களுடைய இயலளவுக்குள் வைத்துக்கொண்டு மீண்டும் அந்த தொழிலில் நாங்கள் வளர்ந்து வரும்போது நீங்கள் முன்னெடுக்கின்ற இந்த காற்றாலை அபிவிருத்தி திட்டங்கள் எங்களுடைய கடற்தொழிலின் இருப்பையும் வளத்தையும் பாதுகாக்கிறதுக்கு பதிலாக மிகவும் மோசமாக மறுதளிக்கின்றது. இதற்கு நீங்கள் எத்தகைய தீர்வு கொண்டு வரப்போகிறீர்கள் என்று கேட்கின்றார்கள். இந்த கடலினுள் நிலைநிறுத்தப்படும் காற்று மின் ஆலைகள் அவை சம்பந்தமாக மேற்கு நாடுகளில் கூடிய ஐரோப்பிய ஸ்கண்டினேவிய நாடுகளில் அமெரிக்க நாடுகளில் நிரம்ப ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த காற்றாலைகளை கடலுக்குள் பொருத்தும் போது அந்த கடலின் அமைப்பு குழம்புவதனால் ஏற்படும் தாக்கங்கள் துவக்கம், பின்பு நீண்ட காலத்தில் அந்த காற்றாலைகள் சுழற்சியில் ஈடுபட்டு மின்னை உற்பத்தி செய்யும் போது ஏற்படக்கூடிய அதிர்வுகள், மின் அதிர்வுகள், வேறு தாக்கங்கள் காரணமாக அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கடல் வளங்களும் உயிரினங்களும் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றது என்ற பல விடயங்கள் விஞ்ஞான ரீதியாக இன்னமும் விவாதத்திற்குரிய பொருளாக மேற்கத்திய பல்கலைக்கழகங்களாலும் ஆய்வாளர்களாலும் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. முடிந்த முடிவாக முழுமையாக உரைக்கப்படாவிட்டாலும் கூட அதில் நிரம்ப பாதகமான விடயங்கள் மீனவர் சார்ந்ததாக இருப்பதாக அந்த அறிக்கைகளும் ஆய்வுகளும் சொல்லுகின்றன. இங்கு மன்னார் தீவில் போடப்படுவது கடலினுள் அல்ல, கரையோரங்களில். எனவே மீனவர்கள், கரையோர மீனவர்கள் அது சம்பந்தமாக எங்களுடைய மீன்பிடி வளம், எங்களுடைய பெரும்பான்மையான மீனவர்கள் கரையோர மீனவர்கள். எனவே எங்களுடைய கரையோர மீன்பிடி வளத்தை பாதிப்பது போன்று இந்த காற்றாலைகளுடைய செயற்பாடு இருக்கும் என்று சொன்னால், நிலத்தில் கரையில் பூட்டப்பட்ட காற்றாலைகள் என்றாலும் கூட அந்த காற்றாலையின் சுழற்சிகளினாலும் செயற்பாடுகளினாலும் நீண்ட காலத்தில் அந்த கடற்கரை பிரதேசங்களில் வந்து மீன் பெருகுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இழக்கப்படும் என்று சொன்னால் அது மிகவும் ஆபத்தானது. அந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பூரணமாக ஆய்வுகள் செய்து தெளிவான ஒரு பதில்களை வழங்கிவிட்டுத்தான் நாங்கள் அந்த விடய திட்டங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். எங்கோ யாருடைய அவசரமான நிகழ்ச்சி திட்டத்திற்காக கொண்டு வந்து எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவற்றை செய்வது மிகவும் அபத்தமானதும் ஆபத்தானது. இந்த இடத்தில் அந்த மீனவ சமூகங்கள், அந்த அங்கு வாழுகின்ற சமூகங்கள் தாங்கள் தமிழ் புலமை சார்ந்த அறிஞர்களால் கைவிடப்பட்டிருப்பதாக உணர்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் புலமை சார் அறிஞர்களும் எங்களுடைய பல்கலைக்கழகங்களும் கூட அவர்களுக்கு தேவையான சரி, அவர்கள் சார்பான தகவல் அல்ல, அந்த விடயத்தில் ஒரு சரியான விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகள் வழிகாட்டல் தொடர்பாக தங்களுக்கு கை கொடுக்கவில்லை என்கின்றது மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்கின்றது.
இதே போன்றுதான் மன்னார் தீவில் செய்யப்படக்கூடிய கனிம மணல் அகழ்வு. மன்னார் தீவு இரண்டு பெரும் கடலின் அழுத்தத்துக்கு நடுவில் இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக அது ஆதம் ராமரணை என்று சொல்லப்படுகின்ற அந்த ராமரணை, அந்த பக்கத்தில் ராமேஸ்வரம் என்று சொல்லி இருக்கின்ற அந்த இடம், இவைகள் இன்றும் எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு பின்பும் தாக்குப்பிடிக்கின்றன என்று சொன்னால் அது அமைந்துள்ள அந்த நிலத்தினுடைய அடிப்படை தளம் முக்கியமானது. அது மன்னார் தீவுக்கும் அதுதான் உண்மை. அத்தகைய தீவினுடைய அந்த கனிம வளத்தை, அந்த ஹெவி சாயில் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாரமான வளம் செறிவு கூடின அந்த மண்ணை நாங்கள் அகழ்ந்தெடுப்பதும், அந்த அகழ்ந்தெடுத்து போட்டு வேறு மண்ணை கொண்டு அதை போட்டு நிரப்பி நாங்கள் சமன் செய்வோம் என்பதும் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாததும் அனுமதிக்க முடியாது. ஆனால் இந்த விடயத்தில் கூட மன்னார் தீவின் மக்கள் மட்டும்தான் போராடுகின்றார்கள். இதே போன்றதுதான் கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரியின் பொன்னாவெளி என்ற கிராமத்தை அண்டியதாக முன்னெடுக்கப்படுகின்ற சீமெந்து தொழிற்சாலைக்கான சுண்ணாம்பு கல் அகழ்வு. நாங்கள் பொதுவாகவே அறிந்திருக்கின்றோம், இந்த வடபகுதி கீரிமலை துவக்கம் புத்தளம் வரையுமான நிலப்பகுதி, கணிசமான நிலப்பகுதி அமர்ந்திருப்பது சுண்ணாம்பு பாறைகளுக்கு மேல். எனவே அந்த சுண்ணாம்பு பாறைகளுக்கு மேல் இருந்திருக்கின்ற படியால் தான் மழை நீர் அதற்குள் தேங்கி எங்களுக்கு வளமான நீர் வருகின்றது. எங்களுடைய இருப்பே சுண்ணாம்புக்கல் பாறைக்கு மேல் தான் அமைக்கப்பட்டுள்ளது. அத்தகைய பாறைகளை உடைப்பதும் அதுவும் கடற்கரைகளை அண்டியதாக இருக்கின்ற நிலங்களில் உடைப்பது மிகவும் ஆபத்தானது. இது ஒரு பொது மனிதனுக்கே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம். எனவே இது சம்பந்தமாக அந்த கிராமத்து மக்கள் மட்டுமில்லை, வடபகுதி மக்கள் துவக்கம் இலங்கை மக்களும் பல கேள்விகளை எழுப்ப வேண்டும். எங்களுடைய இந்த சிறிய இலங்கை தீவுடைய நிலப்பரப்பை இன்னும் பலவீனமாக்குகின்ற நிகழ்ச்சியாக இது மாறிவிடக்கூடாது என்பது. கடல் நீர் உள்வருவதனால் எங்களுடைய விவசாய விளைநிலங்களும் குடியிருப்புகளும் உவர் நீர் ஆகிவிடக்கூடாது என்பது பல விடயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே பொன்னாவெளியில் அந்த விடயம் பொன்னாவெளி மக்களுக்கு மட்டும் உரியதல்ல. ஆனால் இந்த விடயம் இன்னமும் பொன்னாவெளி மக்கள் தான் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் தாங்கள் இந்த புத்திஜீவிகளாலும் அறிவுசார் நிறுவனங்களாலும் உரிமை குரல் பேசுபவர்களாலும் கைவிடப்பட்டிருப்பதாகத்தான் உணர்கின்றார்கள். அதே போன்று முல்லைத்தீவு கொக்குழாயில் அந்த புல்மோட்டையை அண்டியதாக நீண்டு விரிந்து இங்கே வருகின்ற அந்த கொக்குழாய் பக்கத்திலும் கூட இந்த காரியத்தை அகழுகின்ற விடயம் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கு கொக்குழாய்க்குள் நிலத்துக்குள்ள பிரதான நிலப்பரப்புக்குள் வந்து காரிய மண்ணை அகழுகின்ற விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் அது எங்கள் வீட்டுக்குள் நடக்காதபடியினால் நாங்கள் பேசாமல் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் மிக விரிவாக பேச வேண்டி இருக்கின்றது. எங்களுடைய புத்திஜீவிகள் பேச வேண்டும். இதெல்லாம் குடிசார் சமூகம் பேச வேண்டும். குடிசார் சமூகம் மக்களை அறிவூட்ட வேண்டும். எங்களுடைய தகவல் தொடர்பு சாதனங்களும் சமூக தொடர்பாடல் சாதனங்களும் எல்லாமே பேச வேண்டும். எல்லாவற்றையும் சதி கோட்பாடுகளாக பேசாமல் ஒரு நேர்மையாக நேர்பட பேசுதல் வேண்டும். தர்க்கங்களுடனும் சான்றாதாரங்களுடன் பேச வேண்டும். நாங்கள் அதற்காக ஊக்குவிக்க வேண்டியிருக்கின்றது. இவையெல்லாம் நாங்கள் கூறுகின்ற தேசத்தை கட்டியெழுப்பது அந்த பெரிய பிரமாண்டமான அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் பகுதிகள். இந்த மக்களுக்காக யார் பேசுவது? அடுத்தது, ஒரு பிரதேசத்தில் ஒரு மக்கள் வாழுகின்ற இடத்தில் ஒரு பாரிய அபிவிருத்தி நடக்கும் என்று சொன்னால் அந்த அபிவிருத்தியினுடைய பகுதியளவான நன்மைகள் அந்த மக்களுக்குரியது. அந்த மக்களுக்கு அவை எவ்வாறு போகின்றது என்பதை யார் உறுதிப்படுத்துவது? அந்த மக்கள் சார்பாக அந்த அபிவிருத்தி செய்கின்ற நிறுவனத்தோடு யார் பேரம் பேசுவது? எவ்வாறு பேரம் பேசுவது என்பதை மக்கள் யார் வழிகாட்டுவது? இங்கு எல்லாமே ஒரு தரப்பு நிகழ்ச்சி திட்டமாக முன்னெடுக்கப்படுகின்றது. முதலீடு செய்ய கூட்டிகிட்டு வருவரும் ஒருவர் தான், இந்த மக்களுக்காக அறிக்கைகளை தயாரிப்பவரும் ஒருவர் தான், அனுமதி கொடுப்பவரும் ஒருவர் தான், கடைசியில் எல்லாவற்றையும் புலம்பின பிறகு காணாமல் போவரும் அந்த ஒருவர் தான். ஒரு தரப்பு தான். நாங்கள் அப்படி இருக்க முடியாது. எங்கள் மக்களை எல்லா தரப்புகளையும், அது வனவளமாக இருக்கலாம், கடல் வளமாக இருக்கலாம், கரையோரங்களாக இருக்கலாம், மண்ணகழ்வாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், எல்லா விடயங்களும் நாங்கள் நிதானமாக அவதானிக்க வேண்டும். எந்த அளவிற்கு நாங்கள் நவீனப்படுத்தப்பட்ட விவசாயத்தின் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு என்று சொல்லப்படுகின்ற அதனுடைய மாற்று செய்யப்பட்ட விவசாயத்தை உள்வாங்குது என்பதற்கு கூட நாங்கள் தெளிவான பார்வை இருக்க வேண்டும். முழுமையாக எங்கள் மரபு சார்ந்த உணவு உற்பத்தியையும் மரபு சார்ந்த தாவர இனங்களையும் நாங்கள் கைவிட்டு நவீன முறைக்குள் போன பிறகு ஒரு கட்டத்தில் அந்த நவீன முறைகளுக்குரிய உள்ளீடுகள் கிடைக்காமல் விட்டால் நாங்கள் பாலைவனமாக போவதற்கோ, யாரோ ஒருவரை ஏங்கி நிற்பதற்கோ, யாரோ ஒருவரை சார்ந்து நின்று ஏங்கி நின்று காத்திருப்பதற்கோ காரணமாக அமையலாம். இந்த உலகத்தினுடைய புதிய கோட்பாடு மக்களை கையேந்தும் இனமாக மாற்ற முயற்சிக்கின்றது. தன்னுடைய உலக சந்தையில் மக்கள் எல்லோரும் நுகர்வு உதிரிகளாக மாற்றப்பட வேண்டும், கையேந்திகளாக தங்கி வாழ்பவர்களாக மாற்றப்பட வேண்டும். சர்வதேச நிறுவனங்களும் அதனால் அனுகூலம் அடைகின்ற அரசியல் தலைமைகளும் அங்கு தாங்கள் மக்கள் மேல் சவாரி செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். எனவே அவர்கள் மக்களை ஒரு கையேந்தி அநாதர்களாகத்தான் மாற்ற முயற்சிக்கின்றார்கள். நாங்கள் அந்த நிலைக்கு எங்களுடைய மக்களை இட்டுச் செல்லக்கூடாது. எனவே அந்த விடயம் ஒரு பேசு பொருளாக விரிவாக்கப்பட வேண்டும். எங்களுடைய கல்வி கூட அப்படித்தான். எங்களுடைய கல்வி இப்பொழுது கல்வியினுடைய முழு நோக்கமுமே எவ்வளவு டாலர்களை உழைத்து இந்த இலங்கையின் பொருளாதாரத்தினுடைய இந்த நிதி பிரச்சனையை சீர் செய்வது என்பது பற்றித்தான் இருக்கின்றதே தவிர ஒரு ஆக்கபூர்வமான ஒரு ஆளுமை கொண்ட தர்மங்களாலும் அறநெறிகளாலும் செழுமைப்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவது என்ற வரம்பிலிருந்து ஒரு தடத்திலிருந்து மாறிவிட்டது எங்களுடைய கல்வி. எவ்வளவு மதுபானச்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கலாம் அல்லது எவ்வாறு வேற்று வேற்று மொழிகள் முறைகள் மூலமெல்லாம் அந்நிய செலாவணியை சேகரிக்கலாம் என்பதுதான் இப்பொழுது பேசு பொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்தின் குடிமக்களையும் அவர்களை அவருடைய நீண்ட மிக பெரும் பாரம்பரியத்திலிருந்து தடம் புரள வைக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தமிழ் மக்களை பொறுத்தவரை யுத்தம் ஏற்கனவே தடுமாற வைத்துள்ளது. சமூக சீரழிவுகளால் நாங்கள் தடம் புரண்டு கொண்டிருக்கின்றோம். பெருகி வருகின்ற புலம்பெயர்வுகளால் நாங்கள் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். பலமும் பலமும் கொண்டவர்கள் புலம்பெயர்ந்து போகும்போது மீதியா தேசத்தில் யார் மிஞ்சுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த விடயங்களெல்லாம் நாங்கள் தெளிவான ஒரு கொள்கைகளை வகுக்க வேண்டும். கொள்கைகளை வைத்து மட்டுப்பாடுகள், வரையறைகளை, கட்டுப்பாடுகளை போடுவது மட்டுமல்ல, இந்த தேசத்தில் வாழுகின்ற மக்களை தொடர்ச்சியாக செழுமையுடன் தங்களை கட்டமைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் நிறுவனங்களையும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் உருவாக்க வேண்டும். அதற்கு கூட யாரையும் தாங்கி நிற்க கூடாது. யாரிடமாவது விண்ணப்பம் கொடுத்துட்டு காத்திருக்க முடியாது. விண்ணப்பம் கொடுத்துட்டு காத்திருப்பதுன்னா யார்கிட்ட கொடுத்துட்டு காத்திருப்பது? எங்களை ஒடுக்குவோடம் கொடுக்கிறதா எங்களை சுரண்டுவோரிடம் கொடுப்பதா? எனவே மக்கள் சார்ந்ததாக ஒரு தேசிய கட்டமைப்பு ஒன்று எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. இந்த விடயங்களை எல்லாம் பேசுவதற்கும் அதை தெளிவான ஒரு திசை நோக்கி நகர்த்துவதற்கும் தீர்மானங்களை எடுப்பதற்கும் மக்களை நெறிப்படுத்துவதற்கும் இந்த அபிவிருத்தி செல்நெறியை எங்களுடைய மக்களுக்கு ஏற்ற முறையில் சரியான முறையில் திசை திருப்பி கொண்டு செல்வதற்கும் நாங்கள் பலமான ஒரு தேசமாக நாங்கள் மாற வேண்டியிருக்கின்றது. எனவே தேசத்தை கட்டமைப்போம் என்பது வெறுமனே ஒரு அரசியல் கோஷம் அல்ல. நாங்கள் எல்லோரும் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு விடயம். அது ஒரு வகையில் எங்களை நாங்களே எங்களுடைய பொறுப்பு கூறல் பற்றிய, சமூகம் சார்ந்த பொறுப்பு கூறல் பற்றிய ஒரு வினாவிற்கு நாங்களே மறுமொழி சொல்ல வேண்டிய காலமாக மாறியுள்ளது. அந்த அளவுக்கு நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை விரிவாக்குவோம். அது மிக மிக அவசரமாக இருக்கின்றது. நன்றி.